வணக்கம், நாங்கள் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். கிராமப்புற வேளாண்மை பணி திட்டத்திற்காக இங்கே வந்திருக்கோம், தேவக்கோட்டை பிளாக்கு. இப்போ நம்ம ஃபார்மர் ஆரோக்கியசாமியை பார்த்து அவர் வந்துட்டு பட்டுப்புழு வளர்ப்பிடம் வச்சிருக்கனால இங்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம மல்பெரி ஃபீல்டில் தான் இருக்கோம். இது வந்துட்டு பட்டுப்புழுக்கு வந்துட்டு பேசிக்கான ஒரு ஃபீடாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா விக்டோரி 1 அதுதான் இங்கே வந்துட்டு காமனாக போடுற எல்லாத்துக்கும் அந்த மல்பெரி வந்துட்டு காமனாக போடுறதா இருக்குது. எதுக்கு அப்படின்னா அதான் ஈல்டும் அதிகமாக கொடுக்குது, ஃபீடுக்கும் நல்ல குட் குவாலிட்டியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம போயிட்டு பட்டுப்புழு வளர்ப்பிடத்துக்கு போகலாம்.
இதான் வந்து இங்கே பட்டுப்புழு வளர்க்குற ஷெட்டு. இப்போ இதில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத வந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஃபார்மர் வந்து எவ்வளோ ஏரியாவில் வந்து இந்த ஷெட்டு வச்சிருக்காரு அப்படின்னா 80 அடி வந்து நீளம், 26 அடி அகலத்தில் வந்து இந்த ஷெட்டு வந்து வச்சிருக்காரு. இது வந்து எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னா ஒரு ரேக்ஸா ஸ்டாக்ஸ் மாதிரி போட்டு இதை வந்து வளர்க்குறாங்க. இது வந்து இவர் வந்து டைரக்டாக புழுவை வந்து வாங்கி வளர்க்குறாரு. இதுக்கு வந்து சாக்கி சென்டர்னு வந்து இருக்கு. மொத்தமாக தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா 13 சாக்கி சென்டர்ஸ் இருக்கு. இங்கே வந்து சிவகங்கையில் இருக்க சாக்கி சென்டர்ல தான் போயிட்டு இவர் வந்து first to second instar larva வந்து வாங்கிட்டு வராரு. எக்குல இருந்து அந்த அடல்ட்டை வந்து மீட்டிங் பண்ணி வச்சு எக்கு வந்து அங்கே சாக்கி சென்டர்ஸில் வச்சுருப்பாங்க. அந்த ஆண்ட் மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த எக் வந்து எக்ல இருந்து வர ஹேட்ச் ஆகிற வர லார்வா வந்து ஆண்ட் சைஸில் தான் இருக்கும். அங்கே இதை வந்து ஃபார்மர்ஸ்னால வந்து வளர்க்க முடியாதுன்றதுக்காக அங்கேருந்தே வந்து அவங்க ஒரு 7 டேஸ் வந்து வளர்த்ததுக்கு அப்புறம் மிச்சம் இருக்க ஒரு 10 to 15 days வந்து இவங்க வந்து வளர்க்குறாங்க. மொத்தம் அதோட லார்வல் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 26 to 27 days. மிச்சம் வந்து ஒரு 10 to 15 days வந்து இவங்க வந்து வளர்க்குறாங்க. 13 சாக்கி ரியரிங் சென்டர் சொல்கிறோம்ல, அது வந்து என்னன்னா இளநிலை புழு வளர்ப்பு மையம். அங்கே வந்துட்டு எங்கெங்க இருக்கு, இங்கே சிவகங்கையை தவிர வேற எங்கெங்க இருக்கு அப்படின்னா திண்டுக்கல், பழனி, தேனி அந்த மாதிரி ஏரியாஸ்ல இருக்கு. இவங்க வந்து சிவகங்கையிலேருந்து அங்கே கொண்டு வந்துட்டு அந்த புழுவை வந்து இங்கே வந்து வளர்க்குறாங்க.
வந்து சில்க்வாம். இதுல வந்து இந்த ஃபார்மர் எங்க இருந்து வாங்கினா செகண்ட் இன்ஸ்டால தான் வாங்குறாங்க. First instar to second instar வந்து 3 to 4 days வரைக்கும் இருக்குது. செகண்ட் டு தேர்ட் அப்படின்னா வந்து 2 to 3 days வரைக்கும் கொண்டு போறாங்க. இவங்க வாங்குனதுக்கு அப்புறம் ஒரு 15 டேஸ் வரைக்கும் இவங்க வளர்ப்பாங்க. வளர்த்ததுக்கு அப்புறம் தான் சில்க்வாமா ரெடி ஆகுது. இவங்க வந்து எவ்வளவு வாங்குறாங்கன்னா 130 எக் கார்ட்ஸ் வந்து வாங்குறாங்களாம். ஒவ்வொரு கார்ட்ஸ்லயுமே வந்து ஒரு 500 to 600 cards silkworm வரைக்கும் இருக்கு. இது 130 முட்டை தொகுதிகள் வந்து வாங்குறாங்க. ஒவ்வொரு முட்டை தொகுதிகளுமே ஒரு 500ல இருந்து 600 இளநிலை புழுக்கள் வந்து இருக்கு. ஓகேவா? இந்த தேர்ட் டு ஃபோர்த்துக்கு போகும்போது சேம் 3 to 4 days வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க. இது ஒரு மெச்சூர் 5 இன்ஸ்டால் வரைக்கும் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மெச்சூர் லார்வாவா கம்ப்ளீட் பண்ணிடும். பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இது மேல இந்த நெட்ரிகா அப்படிங்கக்கூடிய ஒரு நெட்டை வந்து லோட் பண்ணிடுவாங்க. லோட் பண்ணதுக்கு அப்புறம் அது வந்து சில்கை வந்து செக்ரேட் பண்ணி கக்கூன் கட்ட ஆரம்பிக்கும்.
இப்போ இதுலேருந்து என்ன
இதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சில்க்வார்ம். இதுக்கப்புறம் தான் வந்து அது மேலே நெட்ரிகா அப்படிங்கிற கூட நெட்டை வந்து லோட் பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் அது வந்து கக்கூன் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இது எப்படி?
இப்போ இந்த மாதிரி 10 to 15 days ஆனதுக்கு அப்புறமா அந்த லாஸ்ட் இன்ஸ்டார் 5 இன்ஸ்டார்ஸ் கடந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து இந்த லார்வா வந்து எப்படி சில்க் செக்ரீட் பண்ணும், சில்க் செக்ரீட் பண்ணி இந்த கக்கூன் வந்து கட்டுது அப்படின்னா வந்து அந்த லார்வாவோட modified labial gland anterior, middle and posterior 3 ரீஜன்ல இருக்கும். அதுல ஃபிப்ராயின் அண்ட் செரிசின் மூலமா வந்து அதோட வாய் பகுதியில இருந்து இந்த சில்கை செக்ரீட் பண்ணி கக்கூன் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த ஃபார்ம் ஆன கக்கூனை வந்து கிரேடிங், அதாவது இது எப்படி மெஷர் பண்றோம் அப்படின்னா வந்து ஷெல் ரேஷியோ, ஓட்டு விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓட்டு விகிதம் அப்படின்றது என்ன அப்படின்னா மொத்த ஓட்டுல எவ்வளவு பட்டு இருக்கு அப்படின்றத சொல்றது வந்து ஓட்டு விகிதம். அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் ஒரு 22% இருந்துச்சு அப்படின்னா இன்றைய தேதியில அந்த ஒரு கிலோ வந்து 600ல இருந்து 700 ரூபாய் வரைக்கும் விக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த சில்க் இருக்குல்ல, அந்த சில்கை வந்து மெஷர் பண்றதுக்கான யூனிட் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா டெனியர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த 10 to 15 days ஆகி இந்த நெட்ரிகா வந்து போட்டு அது வந்து கக்கூன் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த கக்கூன் ஃபார்ம் ஆகி ஒரு 5 டேஸ்ல வந்து இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப கூட ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹார்வெஸ்ட் பண்ணதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இமீடியட்டா, அதாவது வந்து நம்ம இமீடியட்டா யூஸ் பண்ணல அப்படின்னா அதோட வெயிட் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ வந்து அது நாளைக்கு மார்னிங்கே அவங்க வந்து ரீலிங் யூனிட், அதாவது சிவகங்கையில இருக்க ரீலிங் யூனிட்டுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க. இதுக்கப்புறம் இதுல என்ன பெஸ்ட் டிசீஸ்லாம் வருது அப்படின்றத பார்க்கலாம்.
வந்து எல்லா டிசீஸும் வந்து இந்த சில்க் வார்முக்கு வருது. மல்பேரிலையும் வந்து நிறைய டிசீஸ் இருக்கு. இந்த சில்க் வார்ம்லையும் வந்து நிறைய டிசீஸ் வருது. Viral, bacterial, fungal, protozoa disease எல்லாமே வந்து வருது. வைரல் டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிராசேரின்றது வந்து எங்க லார்வாவை வந்து அட்டாக் பண்ணுது. இப்போ வந்து ஃபிளாச்சேரி அப்படின்ற டிசீஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பிளாக் கலர்ல இங்க இருக்கா, இங்க ஃபுல்லாக நிறையா அந்த ஃபிளாச்சேரி வைரல் டிசீஸ் தான் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பாக்டீரியல் டிசீஸ் இருக்கு. புரோட்டோசோவா டிசீஸ் வந்து பெப்ரின் டிசீஸ் வந்து வருது. இது போக என்னென்ன பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா உசிஃப்ளை வந்து மேஜர் பெஸ்ட்டாக வந்து இங்கே இருக்கு. உசிஃப்ளை அப்புறம் வந்து ரோடன்ஸ், ஆண்ட்ஸ் அதெல்லாமே வந்து இங்கே வந்து மேஜர் பெஸ்ட்டுன்னு வந்து சொல்லலாம். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ரூமில் வந்து நம்ம லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 5% ப்ளீச்சிங் பவுடரை வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 8 kg bleaching பவுடரில் 1 kg வந்து சாக் பவுடர் மிக்ஸ் பண்ணி அதை 200 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டரில் வந்து ஸ்ப்ரே கலக்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. லார்வா லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சாக் பவுடர் வந்து போடுறாங்க. அப்புறம் மோல்டிங்க்கு அப்புறம் அங்கூஸ் பவுடர்னு சொல்லிட்டு இங்கே வந்து போடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பவுட்ரு இதை தவிர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பேசிங், இந்த ரேக்கோட ஸ்பேசிங் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். வென்டிலேஷன்ஸ் வந்து இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிறப்ப தான் ஹியூமிடிட்டிலாம் வந்து இருக்காது. அப்புறம் வந்து சன்லைட்டும் வந்து நமக்கு கிடைக்கணும். அந்த மாதிரி நிறைய டிஸ்இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம க்ளீனாக வச்சுக்கிறது மூலியமாக அந்த இதில் இருக்க லிட்டர்ஸ்லாம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும் ரெகுலராக. அதோட ஃபீக்கல் மேட்டர்ஸ்லாம் வந்து இதில் இருக்கும்ல, அப்போ இது வந்து நம்ம ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணுற மூலியமாக வந்து இந்த டிசீஸ்லாம் வந்து வராமல் வந்து நம்ம தடுக்கலாம். இந்த மாதிரி ரேக்ஸில் தான் வந்துட்டு இந்த கக்கூன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரி ட்ரேஸும் வந்துட்டு நமக்கு வந்து க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த இதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும்.
வந்து ஹார்வெஸ்ட் பண்ணப்பட்டு நாளைக்கு ரீலிங் யூனிட் போய் சில்கா மாற போற கக்கூன்ஸ். Thank you. கையை.